சீர்காழி அருகே நிம்மேலி கிராமத்தில் இரவு நேரத்தில் கடைகள், தெரு மின் விளக்குகளை சேதப்படுத்தியதோடு வீடுகளின் மீதும் செங்கற்களை வீசியும் கொலை மிரட்டல் விடுத்த சிறுவன் உள்ளிட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நிம்மேலி கிராமத்தில் இரவில் மதுபோதையில் கடை மற்றும் கடைகளின் வாசல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விற்பனை ஸ்டால்கள் ஆகியவற்றை சேதப்படுத்தியதோடு வீடுகள் மீதும் செங்கற்களையும் தூக்கி எறிந்து மர்ம நபர்கள் தொடர்ந்து அட்டகாசம் செய்து வருவதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் நிம்மேலி கடைவீதியில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த சீர்காழி போலீசார் பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்வதாக உறுதியளித்தனர். சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனையடுத்து சீர்காழி போலீசார் விசாரணை செய்து மதுபோதையில் செங்கற்களை சாலையில் வீசியும் பொதுமக்களின் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தும் அவ்வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த நிம்மேலி பகுதி சக்திவேல் என்பவரை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்து தப்பி சென்றவர்கள் நிம்மேலி பகுதியைச் சேர்ந்த விக்கி, கமல்ராஜ் மற்றும் சிறுவன் என்பது தெரிய வந்தது. மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.